நம் நமிநந்தி நாயனார் சோழ நாட்டில் ஏமாப்பேரூர் என்ற ஊரில் அவதாரம் செய்தவர். அங்கு அந்தணர் குலத்தில் அந்தணர் குலத்தில் அவதாரம் செய்தவர் நம் நமிநந்தி அடிகள். நாள்தோறும் திருவாரூர் பூங்கோயிலுக்கு சென்று விளக்கேற்றும் தொண்டினை அவர் ஏற்றி போற்றி நாள்தோறும் செய்து வந்திருந்தார். ஒரு நாள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஆலயம் வந்து இருட்டா இருந்தது. வெளிச்சம் இல்லாமல் இருந்ததுனால வெ விளக்கு நிறைய ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சாமி உள்ளே போயிடு உள்ளே போகிறாரு. பார்த்தா எண்ணெய் இல்லை, நெய் இல்லை, எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத காரணத்தை சரி பக்கத்தில் போய் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கோயிலில் விளக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் போயிட்டு எண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்போம்.
ம்.
சாமியும் அதே மாதிரி தான் போகிறாரு. அக்கம் பக்கத்தில் போய் கேட்குறாரு. கேட்டு கேட்கும்போது வந்து கதவை திறந்தது பார்த்தா ஒரு சமணர் சமணர் வந்து கதவை திறந்தார்.
சம சமணர்.
என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். சாமி கோயிலில் விளக்கேற்றணும், நெய் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நெய்யா? நெய்யெல்லாம் இங்கே இல்லை, உங்கள் சாமி தான் தலையில் கங்கையே வச்சுருக்காரு, தண்ணியை ஊற்றி ஏற்று விளக்கு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம சமணர் வந்து சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. சாமிக்கு அந்த ந நமிநந்தி நாயனாருக்கு ஒரே மனக்கவலை, இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. அப்படியே ஒரு அசரீரி வருது அங்கேருந்து, குரல் வந்து நீ தண்ணி ஊற்றி தீபம் ஏற்று, தீபம் எரியும் அப்படின்னு நம்ம சாமி சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம சாமியும் குளத்துக்கு போகிறாரு. குளத்துல போய் தண்ணி எடுக்கிறாரு. தண்ணி எடுத்து தீபம் ஏற்றுறாரு. தீபம் நல்லா பிரகாசமாக இருக்குது. இத்தனை நாள் எரிஞ்சதை விட தண்ணியில் ஏற்றும் போது இன்னும் பிரகாசமாக எரியுது. இப்போ எல்லாரும் சமண சமணர்கள்லாம் பார்க்குறாங்க. பார்த்து அவங்க தலையை குனிஞ்சிட்டு போயிட்டாங்க. வேறு வழி இல்லை அவங்களுக்கு, அப்படிதான் போய் ஆகணும். போயாச்சு. அப்புறம் அதே மாதிரி நீண்ட நாள் அங்கேயே இருந்து தினமும் தண்ணியில் விளக்கேற்றி சாமி அங்கேயே தொண்டு பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஆரூர் பக்கத்தில் மணலி என்ற ஊருக்கு மனைவியாருடன் சென்றார். சாமி பாருங்க, கனவு அசரீரியா தோன்றியிருக்கார். இதுக்கே நம்ம நமக்கெல்லாம் அசரீரியா தோன்றிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கியூ நிற்பாங்க பக்கத்தில். ப மறுநாள் வந்து ஐயோ சாமி உங்க கனவுல வந்துட்டாங்க, அசரீரியா வந்துட்டாங்க. அது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். நம்ம இப்போ சும்மா ஏதாவது ஒண்ணுனாவே ஒரு ருத்ராட்சம் போட்டாவே அவங்க சாமியா வணங்கி காலில் விழுறதும் இது பண்ணுறதும் அப்படின்னு நிறைய இருக்குது இந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்தில் சாமியே நேரில் வந்தும் அவங்க பாருங்க எவ்வளோ பற்றே இல்லாமல் அமைதியாகவும் எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. இதுவே நம்மளா இருந்தால் நம்ம ஒரு தேவாரம் நல்லா பாட தெரிஞ்சுட்டா போகிறோம், அவ்வளோதான். குரல் நல்லா இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். நம்மளை விட பெரிய ஆள் யாருமே இல்லைடா அப்படின்னு நம்ம காலரை தூக்கிட்டு நம்ம போவோம்.
கையில புடி.
ஆனால் அந்த காலத்தில் நம்ம நாயன்மார்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க, எவ்வளோ பணிவு. அந்த மாதிரி தான் நம்ம வாழணும். எல்லாரும் வாழறாங்களோ இல்லையோ, இங்கே திருமுறைநாதர் கோயிலுக்கு வரவங்களாவது அப்படி வாழணும். அதுதான் அணியனோட
என்ன?
விண்ணப்பம், பெரும் விண்ணப்பம்.
மங்கையர்க்கரசியும் ஞானசம்பந்தரும் வாழணுங்க, எளிமையா வாழணும்.
ஓகே. ஆ.
எளிமையா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனிமேலும் அதே ப- பக்குவத்தோட வரணும்.
வரணும்.
இன்னும் வளர்ற காலத்துக்கும் அதே மாதிரி வரணும்னு ஆசை.
வரணும்.
அதான் திருமலைநாதர்கிட்ட விண்ணப்பம்.
இல்ல.
அப்புறம் மணலி என்ற ஊருக்கு அவதாரம் போறாங்க மனைவியாரும் நமிநந்தி நாயனாரும். போயிட்டு அப்போ திருவிழா நடக்குது ஆரூர்ல, பெரிய திருவிழா நடக்குது.
ஆ.
ஐயா வந்து சாமியை வலம் வராங்க. சாமி வந்து வலம் வருவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க? ஆமா,
புறப்ப புறப்பா புறப்பா.
புறப்பாடு. சாமி புறப்பாடு நடக்குது.
ம்.
புறப்பாடுல வராங்க சாமி. எல்லாரும் நம்மெல்லாம் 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 தினம் கோயிலுக்கு போறோம், நம்ம போய் சாமியை பார்ப்போம். சாமியே பார்க்காத ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. வேற வழியில சாமி தான் வந்து பார்த்தாகணும்.
ஆமா.
சாமி வந்து புறப்பாடு வராரு. அப்போ வந்து இங்க எந்த தீட்டும் கிடையாது.
ம்.
சாமி வந்து பார்க்கும்போது வந்து எந்த தீட்டு தீட்டெல்லாம் கோயிலுக்குள்ளே தான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில காலம்லாம் இருக்கு, தீட்டுப்பட்டவங்க கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு.
ம்.
ஆனால் சாமி வந்து நம்ம வீடை தேடி வந்தால் எந்த தீட்டாக இருந்தாலும் நம்ம சாமியை பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்.
அந்த உரிமை அந்த இதுக்கு அதுக்கு தான் சாமி வராது. வீதி விடங்கரா இல்லம் தேடி வராரு.
ம்.
அப்போ வந்து சாமி பார்க்காம இருக்கவே கூடாது.
ஆமா.
ஆ.
கதவை பூட்டி எங்களுக்கு தீட்டு அப்படின்னு கதவை அடைச்சிட்டுலாம் இருக்கவே கூடாது. சாமி வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதனால தான் சாமி நமக்காக வராரு. நமக்காக வரும்போது சாமி அது நமிநந்தி நாயனாரும் அதே கூட்டத்தோட கூட்டமாக வலம் வராரு.
ம்.
சாமி கூடயே வலம் வந்து செம்ம கூட்டம், எல்லாம் இடிச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு எல்லாரும் போகிறாங்க. செம்ம கூட்டத்தோட வலம் வந்து சாமி முடிச்சு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே கசகசன்னு இருக்கு, குளிக்கணும் அப்படின்றாரு. மனைவி வேற சுடுதண்ணி போடுமா, நான் நிறைய பேர் கூட்டமாக இருந்தது, தீட்டு பட்டிருக்கோம். ஏன்னா சிவபூசை பண்ணுறவங்க சிவபூசை பண்ணுறவங்க கொஞ்சம் தூய்மை பார்ப்பாங்க.
ம். ஆமா.
அதுவும் அந்தணர் வேறு, அவர் ரொம்ப தூய்மை பார்ப்பாரு.
அந்த
அதனால் வெந்நீர் போடுங்க, நான் வந்து குளிக்கணும், குளிச்சுட்டு வந்து பூசை பண்ணிட்டு நான் உணவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம நமிநந்தி நாயனார். மனைவியாரும் சுடுதண்ணி போடுறாங்க, வெந்நீர் போடுறாங்க. போட்டவுடனே ஒரு அசதியில் தூக்கம் வந்துடுது.
ம்.
தூக்கம் எப்படி வரும் அந்த நேரத்தில்? அஞ்சு நிமிஷத்துல எப்படி தூக்கம் வரும்?
சாமி கொடுக்குறாங்க.
சாமி தூங்க வைக்கிறாரு.
ஓகே.
சாமி கொடுத்தாதான் நம்மளால தூங்க முடியும். மாத்திரை போட்டு தூங்குறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, மாத்திரை போட்டு தூக்கம் வராதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த அஞ்சு நிமிஷத்துல அவர் தூங்குறாரு பாருங்க. சாமி தூங்க வைக்கிறார். தூங்க வச்சு கனவுல வராரு. நாயனாரே, வந்தவங்கெல்லாம் கூட்ட தீட்டுப்பட்டவங்க கிடையாது, எல்லாருமே சிவகணங்கள், எல்லாருமே சிவகணங்கள் சொல்லிட்டு சாமி வந்து கனவுல சொல்றாரு.
ஆ.
சாமி கனவுல வர்றதெல்லாம் பெரிய விஷயம். ஆனா நாயன்மார்கள் எல்லாருக்குமே சாமி கனவுலையும் அசரீரியாவும் நேர்லயும் வந்து அருள் செஞ்சிருக்காங்க. நமக்கும் அந்த மாதிரி செய்யணும், அவ்வளவுதான். அதுதான் விண்ணப்பம். அப்புறம் வந்து கனவுல தோன்றி செய்ய சொல்றாரு, எல்லாமே க சிவகணங்கள் அப்படி, அதனால தீட்டு எதுவுமே கிடையாது. ஆரூர் பிறந்தவங்க, ஆரூர்ல இருக்கிறவங்க எல்லாமே, கோயிலுக்கு வரவங்க எல்லாமே சிவகணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்றவுடனே அவரு அப்படியே சந்தோஷத்துல குதிக்கிறாரு, ஆடுறாரு, பாடுறாரு, எல்லாம் பண்றாரு. அப்புறம் குளிக்கவே இல்லைங்கய்யா.
ம்.
குளிக்காமே வேணான்னு சொல்லிட்டு பூசை பண்ணிட்டு திருவமுதம் எடுத்துட்டு மறுநாளுக்கு மறுநாள் காலையில தூங்கி எழுந்து மறுநாள் காலையில கோயிலுக்கு போறாரு. பார்த்தீங்கன்னா அங்கே உண்மையாலுமே எல்லாமே சிவகணங்களா இருக்கு. எல்லாமே சிவகணங்க, பூதகணம், மேல மேல வாசிக்கிறவங்க, வாத்தியம் வாசிக்கிறவங்க எல்லாருமே சிவகணங்களா தெரிய சாமி காட்டுறாரு அவருக்கு.
ம்.
அதே மாதிரி சொ-, தொ-, தொண்டு பண்ணி நம் நாயன்மார் இறுதியாக இறைவன் திருவருளை பெற்று இறைவன் திருவடியை அடைந்தார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நண்பர்களே, அந்த முதல்ல விழா நடத்தும் போது இந்த சமுத்திரம் பேசுவார், மைந்தன் பேசுவாங்க. எனக்கு ஆசை என்னன்னா, ஞான பிள்ளையா படிச்சிருக்காங்க, எங்கள் அப்பாவும் அம்மாவும் பேச வைக்கணும் ஆசை எனக்கு ரொம்ப நாளாக உண்டு. எனக்கு பேச அம்மா சொல்லுவேன், சுருக்கமாக ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு போயிடுவாங்க, இல்லை ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து இப்போ வர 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 பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை வந்து எழுதி கொண்டு வந்து அவங்க படித்து புக்கை வச்சு படித்து இது பண்ணிக்கிட்டு நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல முடியல, ஞான பிள்ளையோட அம்மாலாம் சொல்ல முடியல. அப்படி அப்படி சில இன்னும் நிறைய பேசணும் திருமுறைக்கு. அந்த கைலாசநாதர் கோயிலில் வந்து நிறைய தொண்டை பர பரப்பணும், தொட்டெல்லாம் பண்ணணும். அங்கே பண்ணி நிறைய மக்களை வந்து ஜனத்துக்கு இழுத்து கொண்டு வரணும்னு வேண்டிக்கிட்டு பார்த்து பார்த்துக்கிறேன். எல்லாருடைய சிவனையே போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா.